சொல்லுங்க Raina, உண்மையை சொல்லுங்க. நீங்க ஐபிஎல் தொடரிலிருந்து ஓய்வு அறிவிச்சீங்க இல்லையா, அதற்கு காரணம் மகேந்திர சிங் தோனிக்கும் உங்களுக்கும் பிரச்சனையாமே அப்படின்ற மாதிரி செய்தியாளர்கள் பயங்கரமா கேள்வி எழுப்ப, இந்த கேள்வியில நீங்க மகேந்திர சிங் தோனி கிட்ட தாங்க கேட்கணும், என்ன பிரச்சனை அப்படிங்கறதுல அவர்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்ற மாதிரி Suresh Raina பயங்கரமான பதில் கொடுத்திருக்காரு. என்ன நடந்திருக்கு, சின்ன தல Suresh Raina என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் டீட்டெயில்டா பார்க்கலாம். ஐபிஎல் தொடர்லயே மிகப்பெரிய ஜாம்பான் அப்படின்னு சொல்லலாம் சுரேஷ் ரெய்னாவை. மிஸ்டர் ஐபிஎல் அப்படின்ற பேருமே சுரேஷ் ரெய்னாவுக்கு இருக்கு. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஐபிஎல் தொடர்ல அதிக முறை இறுதிப் போட்டிக்கு முன்னேறி இருக்காங்க அப்படின்னா அதற்கு முக்கிய காரணமா இருந்தவர் Suresh Raina அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில தான் Suresh Raina 2021ஆம் ஆண்டு சீசன்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக விளையாடவே இல்லை. அதற்கு பிறகும் கூட ஐபிஎல் ஆக்ஷன்ல Suresh Raina கலந்துகிட்டாரு. பட் எந்த அணியுமே ஏலத்துல சுரேஷ் ரெய்னாவை எடுக்க முன் வரல. அதன் காரணத்தினால Suresh Raina ஐபிஎல் தொடர்ல இருந்தே ஓய்வு அறிவிச்சிட்டாரு. இந்த நிலையில தான் CSK அணியில முக்கியமான வீரரா இருந்தும் கூட ஐபிஎல் தொடர்ல இருந்து ஏன் திடீர்னு ஓய்வு அறிவிச்சீங்க, உங்களுக்கு மகேந்திர சிங் தோனிக்கும் ஏதாவது பிரச்சனையா அப்படின்ற மாதிரி செய்தியாளர்கள் Suresh Raina கிட்ட கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதற்கு தான் முக்கியமான பதிலை கொடுத்திருக்காரு Suresh Raina. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கும் தோனிக்கும் பிரச்சனையா அப்படிங்கறத நீங்க தோனி கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும். இப்போதைக்கு என்னோட குறிக்கோள் எல்லாமே என்னோட குடும்பத்தையும் பெற்றோர்களையும் கவனமா பாத்துக்கணும் அப்படின்னு முடிவெடுத்திருக்கேன். அதற்காக மட்டும்தான் நான் ஐபிஎல் தொடரிலிருந்து விலகினேன் அப்படின்னு சொல்லி Suresh Raina அவரோட கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்காரு. தோனி கூட இருக்க பிரச்சனையை பத்தியும் ஐபிஎல் தொடர்ல இருந்து திடீர்னு விலகினதை பத்தியும் Suresh Raina பேசியிருக்கிறத சுட்டி காட்டி கண்டிப்பா Suresh Raina எதையோ மறைச்சுதான் பேசுறாரு அப்படின்ற மாதிரி ரசிகர்களுமே அதிக அளவு கருத்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஐபிஎல் தொடர்ல Suresh Raina மொத்தமா 205 போட்டிகளை விளையாடி இருக்காரு. அதுல 5528 ரன்கள் எடுத்திருக்காரு. இவரோட ஸ்ட்ரைக் ரேட்டா 136.76 இருந்திருக்கு. மொத்தமா 39 அரை சதங்கள் விளாசி இருக்காரு. சும்மா எதிரணிகளுக்கு பயங்காட்டி அதிர்ச்சிகளை கொடுத்திருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மிஸ்டர் ஐபிஎல் ஆன சுரேஷ் ரெய்னாவை யாரெல்லாம் ஐபிஎல் தொடர்ல மிஸ் பண்றீங்க அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கிரிக்கெட் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம Oneindia Howzat subscribe பண்ணிக்கோங்க.